ஹாய் நண்பர்களே, nalam three sixty சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கட்டத்தில் நைட்டில் தூங்குற நேரத்தில் அடிக்கடி கழிப்பறை போகணும் மாதிரி தோணிருக்கும். சில சமயம் இது சாதாரணம்னு நினைக்கலாம். ஆனால் சில நேரங்களில் இது நம்ம உடம்பு சொல்லும் எச்சரிக்கை சின்னமாக இருக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் நைட்டில் அடிக்கடி சிறுநீர் கழிக்கணும் அப்படின்னு தோன்ற முக்கியமான காரணங்கள், அதுவும் அறுபது வயசுக்கு மேலே இந்த எண்ணம் அடிக்கடி தோணலாங்க. அதுக்கான காரணங்கள் என்னென்ன, நம்ம உடல்ல இருக்கிற மாற்றங்கள், நோய்கள், அதுக்கான வாழ்க்கை முறை காரணங்கள், இது எல்லாத்த பத்தி தான் நம்ம விரிவாக தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் இல்லாம இயற்கை முறையில எப்படி நம்ம இதை சரி பண்ண முடியும் அப்படின்னு விரிவா சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி nalam three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் சாதாரண காரணங்கள் இருக்கு. முதல்ல சில நேரங்கள்ல இது பெருசா கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லாமலேயே இருக்கலாம். உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, நைட்ல அதிக தண்ணீர் குடிச்சிட்டு படுப்போம். தூங்குறதுக்கு முன்னாடி அதிக தண்ணீர் குடிக்கிறது, சாறு சூப் குடிச்சிங்க அப்படின்னா நிச்சயமா நைட்ல சிறுநீர் கழிக்கணும் அப்படின்னு தோணிட்டே இருக்கும். குளிர்ந்த வானிலை, அதாவது மழை காலத்துல குளிர்காலத்துல நம்ம உடம்பு தண்ணீரை வியர்வையா வெளியே விடாமல சிறுநீரகம் வழியா வெளியே விடும். அதனாலதான் அதிக முறை போகணும் அப்படின்னு தோணும். கஃபைன், டீ, காஃபி, ஆல்கஹால் இதெல்லாமே சிறுநீரை அதிகப்படுத்தும் பானங்கள்னு சொல்லப்படுது. இரவு இதை குடிச்சோம் அப்படின்னா உறங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான எண்ணங்கள் தோன்றிட்டே இருக்கும். இதனால உறக்கமும் பாதிக்கப்படும். ஒரு சிலருக்கு வயது காரணம். வயது அதிகமானவங்களுக்கு சிறுநீரகங்களின் திறன் கொஞ்சம் குறையும். அதனால இரவுல சிறுநீர் வடிகட்டல் அதிகரிக்குங்க. சில நேரங்கள்ல இது ஒரு அடிப்படை நோயின் அறிகுறின்னு கூட இருக்கலாம். சிறுநீர் நைட்ல அடிக்கடி வர்றதுக்கான ஃபர்ஸ்ட் ரீசன் நீரிழிவு நோய். மிக அதிகமா இப்போத்திய ஜென்ரேஷன்ல இருக்க எல்லாருக்குமே நீரிழிவு நோயின்றது ரொம்பவே சாதாரணமா மாறிட்டு இருக்குங்க. இது ரத்தத்துல சர்க்கரை அளவு அதிகமானா சிறுநீரகங்கள் அதை குறைக்க நிறைய தண்ணீரை வடிகட்டும். அதனால இரவு நேரத்துல அடிக்கடி சிறுநீர் கழிக்கணும் அப்படின்னு தோணிட்டே இருக்கும். சிறுநீரக தொற்று, அதாவது யூடி. சிறுநீரக குழாயில தொற்று இருந்தா சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சல், அடிக்கடி கழிக்கணும்ன்ற மாதிரியான உணர்வு இருக்கும். இரவிலும் இதே மாதிரியான பிரச்சனை வரும். புரோஸ்டேட் பெரிதாகுதல், இது ஆண்களுக்கு ஏற்படும். ஆண்களுக்கான முக்கியமான காரணம் இது. வயது ஆக ஆக புரோஸ்டேட் கண்ணி பெரியதாக மாறும். சிறுநீர் வழிய அழுத்தம், இதனால சிறுநீர் முழுமையா வெளியே வராது. அடிக்கடி போகணும் அப்படின்னு தோணிட்டே இருக்கும். இதய நோய் அல்லது குருதி சிறுநீரக நோய், இதய செயலிழப்பு, சிறுநீரக பிரச்சனைகள் இருந்தா இரவுல சிறுநீர் அளவை அதிகப்படுத்தும். சிறுநீரக பையில செயலிழப்பு, ஓவர் ஆக்டிவ் பிளேடர். சிறுநீர் பையில சிறிது அளவிலே நிரம்பினாலும் வெளியே விடணும் அப்படின்ற உணர்வு வரும்.
பெண்களுக்கான தனிப்பட்ட காரணங்களும் இருக்குங்க. அது என்னன்னு இப்ப சொல்றேன். கர்ப்பம். கர்ப்பத்தின் போது மடிப்பகுதியில அழுத்தம் அதிகரிக்கும். சிறுநீர் பையில இடம் குறைஞ்சு அடிக்கடி கழிக்கணும் அப்படின்னு தோன்றிட்டே இருக்கும். மெனோபாஸ் டைம்ல, அதாவது மாதவிடாய் நிறுத்தத்தின் போது ஹார்மோன் மாற்றங்களால சிறுநீர் பையில திசுக்களை பாதிக்கும். இதனால இரவு நேரத்துல அடிக்கடி சிறுநீர் கழிக்கணும்ன்ற எண்ணம் தோன்றிட்டே இருக்கும். சிறுநீர் பாதை தளர்ச்சி. வயது அதிகரிச்சா சிறுநீரை கட்டுப்படுத்தும் தசைகள் பலவீனமா மாறுங்க. இதனால இரவுல அடிக்கடி அவங்களுக்கு சிறுநீர் கழிக்கணும்ன்ற எண்ணம் தோன்றிட்டே இருக்கும். வாழ்க்கை முறை காரணங்களால இந்த மாதிரியான எண்ணம் அடிக்கடியா வந்துட்டு இருக்குங்க. இரவு நேரத்துல அதிக உப்பு கொண்ட உணவுகளை எடுத்துக்கொள்றது, உடல் எடை அதிகமா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நடக்கலாம். உடற்பயிற்சி இல்லாம இருக்கிறது, மன அழுத்தம், தூக்கமின்மை, இது எல்லாமே அதற்கான காரணமா இருக்குங்க. இது எல்லாமே நம்ம ஹார்மோன் சமநிலையை குலைக்கும். அதுவே சிறுநீர் உற்பத்தியை பாதிக்குதுங்க. இப்போ நம்ம உடம்பு இதை ஏன் செய்யுதுன்னு தெரியுமா? சில சோதனைகள் ரொம்பவே முக்கியம். ரத்த சர்க்கரை பரிசோதனை செஞ்சு பார்க்கலாம். சிறுநீர் பரிசோதனை, அல்ட்ரா சவுண்ட் பரிசோதனை, புரோஸ்டேட் சோதனை ஆண்களுக்கு மட்டும், சிறுநீரக செயல்பாடு சோதனை. இதன் மூலம் நம்மளால சரியான காரணத்தை கண்டுபிடிக்க முடியும். சில எளிய வழிகள் மூலம் இதனால நம்மளை கட்டுப்படுத்த முடியும். இரவு நேரத்துல தண்ணீர் அளவை குறைக்கலாம். தூங்குறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்பு எந்த பானங்களையும் குடிக்காதீங்க. காஃபி, டீ, ஆல்கஹாலை தவிர்க்கலாம். உடற்பயிற்சி செய்வது அவசியம். உடல் எடையை கட்டுப்படுத்துறத பழக்கமா வச்சுக்கோங்க. சரியான மருந்து தேவைன்னா மருத்துவரோட ஆலோசனை பெற்று அதன் பிறகு பயன்படுத்துங்க. சிலர் இதை சின்ன பிரச்சனை அப்படின்னு புறக்கணிச்சிருவாங்க. ஆனா இது சில சமயம் பெரிய நோய்க்கு அடையாளம்னு கூட சொல்லலாங்க. இரவுல அடிக்கடி சிறுநீர் கழிக்கணும் அப்படின்னு தோன்றுதுன்னா சில நேரங்கள்ல சாதாரணமா இருக்கலாம். ஆனா சில சமயம் இது ஒரு சிக்னல்னு சொல்லலாம். நம்ம உடம்பு சொல்ற ஒவ்வொரு மாற்றத்தையும் கவனமா எடுத்துக்கணும். வாழ்க்கை முறையா கட்டுப்படுத்தி உடற்பயிற்சி செஞ்சு தேவையான சோதனையை செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சனை பெரியதா மாறாதுங்க. இதை சரி பண்றதுக்காக வெந்தய தண்ணீரை அடிக்கடி பயன்படுத்தலாம். ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை நைட்டு ஃபுல்லா ஊற வச்சு காலையில வடிகட்டி குடிங்க. இது சிறுநீர் கட்டுப்பாட்டை மேம்படுத்தும். சீரக தண்ணீர். சீரக சிறுநீரகத்துக்கு நச்சு நீக்கும் சக்தியை தருது. தினமும் ஒரு கப் சீரக தண்ணீர் குடிச்சிங்க அப்படின்னா சிறுநீரகம் நல்லா வெளியேறும். துளசி நீரை எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சமா தேன் கலந்துக்கோங்க. இதை நம்ம ரெகுலரா சாப்பிட்றதால சிறுநீர் பாதை தொற்று தடுக்க முடியும். தினமும் காலையில அஞ்சு துளசி இலை மென்று தேனோட சாப்பிடலாம். கருஞ்சீரகம் சிறுநீரக செயல்பாடு மேம்படுத்த இது உதவியா இருக்குங்க. ஒரு டீஸ்பூன் பொடி வெந்நீரோட குடிக்கலாம். முள்ளங்கி இது சிறுநீரை சீரக தண்ணீர் மாதிரியே பாதுகாக்குது. சிறுநீர் சீராக வெளியேற்ற உதவுதுங்க. இரவு உணவுக்கு பிறகு சிறிய அளவு முள்ளங்கி சாறு குடிக்கிறத வழக்கமாக்கிக்கோங்க. உடற்பயிற்சி நம்ம உடம்புல ரத்த ஓட்டத்தையும் ஹார்மோன்களையும் சமநிலையாக்கும். குறிப்பா சில யோகா ஆசனங்கள் உதவும். வஜ்ராசனம் சாப்பாட்டுக்கு பிறகு பத்து நிமிஷம் உட்காருங்க. சுப்த பத்த கோணாசனம் இது சிறுநீர் பையில தசைகளை பலப்படுத்தும். கேகல் பயிற்சி சிறுநீர் அடக்குற மாதிரியான தசைகளை ஐந்து வினாடி பிடிச்சு விடுங்க. இதை நாள் முழுக்க பத்து முறை செய்யலாங்க.
நைட்ல தண்ணி குடிக்கிற அளவை குறைச்சிக்கோங்க. தூங்குறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணீர் குடிக்கணும், அதுக்கு பிறகு குடிக்காதீங்க. அதிக உப்பு கொண்ட உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. அதிக உப்பு உணவு உடம்புல தண்ணீர் தங்க வைக்கும், அதனால சிறுநீர் உற்பத்தி கூடும். எனவே இரவு சாப்பாட்டுல உப்பு குறைச்சு கொள்ளுங்க. சிறுநீர் பையில பலப்படுத்தும் உணவுகள் என்ன தெரியுமா? பரங்கிக்காய் விதைகள், வெள்ளரி, தக்காளி, வெந்தயம், மோர், பாகற்காய், நெல்லிக்காய் மாதிரியான உணவுகளை சிறுநீரக நலம் காக்க பயன்படுத்தலாங்க. சர்க்கரையை கட்டுப்பாட்டுல வச்சுக்கணும். நீரிழிவு நோயாளிகள் இரவுல சிறுநீர் கழிப்பது அதிகமா இருக்கும். ஸோ இரவு உணவுகள்ல கார்போஹைட்ரேட் குறைச்சு கொள்றது நல்லதுங்க. மோர் சாப்பிட்றத வழக்கமாக்கிக்கோங்க. மோர் உடம்புல சூட்டை குறைக்கும், சிறுநீரக அழுத்தத்தை குறைக்கும். இரவு சாப்பாட்டுக்கு பின்னாடி கொஞ்சமா மோர் குடிக்கிறத வழக்கமாக்கிக்கோங்க. வெள்ளரி வெள்ளரி தண்ணீர் நெஞ்ச காய்கறி, சிறுநீரகங்களை நச்சு இல்லாம வச்சிருக்கும். ஆனா இரவு நேரத்துல அல்ல, மாலையில சாப்பிட்றது நல்லது. பாகற்காய் கசப்புனால சிறுநீரக நச்ச நீக்கமும் சர்க்கரை கட்டுப்பாடும் கிடைக்கும். கருப்பு உளுந்து, இது சிறுநீர் பையில தசைகளை பலப்படுத்தும். வாரத்துல ரெண்டு முறை கருப்பு உளுந்து அடை வடை சாப்பிட்றது நல்லதுங்க. பரங்கிக்காய், இது ஆண்களுக்கு புரோஸ்டேட் பிரச்சனை குறைக்க உதவியா இருக்கும். சிறிய அளவுல தினமும் சாப்பிடலாம். திராட்சை மற்றும் மாதுளை, இது சிறுநீரக நரம்புகளுக்கு சக்தியை தரும். சிறிய அளவுல காலை நேரத்துல சாப்பிடலாங்க. நெல்லிக்காய் பச்சடி அப்படி இல்லைன்னா நெல்லிக்காய் சாறு சாப்பிடலாம். இது உடல் சூட்டை குறைச்சி சிறுநீர் பிரச்சனையை கட்டுப்படுத்தும். கோதுமை கூழ்பால், இது சிறுநீர் சமநிலையை காக்க மிகச்சிறந்த பானம்னு சொல்லப்படுது. இரவுல உணவு லைட்டா எடுத்துக்கோங்க. மாலை ஏழு மணிக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சுக்கோங்க. இரவு சாப்பாட்டுக்கு பிறகு அதிகம் தண்ணீர் குடிக்காதீங்க. கொஞ்சமா நடைப்பயிற்சி செரிமானத்துக்கு நல்லது. படிக்கிறதுக்கு முன்னாடி கழிப்பறை போய் வருவது நல்ல பழக்கம்னு சொல்லப்படுது. நம்ம உடம்பு எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படின்றத நம்மளோட சாப்பாடு தான் தீர்மானிக்குது. இரவுல அடிக்கடி சிறுநீர் கழிக்கணும்னு தோணுதா? அப்போ உங்க தண்ணீர் பழக்கம், உப்பு, கஃபைன், சர்க்கரை எல்லாமே கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. சாதாரண உணவு மாற்றங்களால தான் இயற்கையை நம்ம உடம்ப சரியாக்கும். இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.